அப்பல்லோவில் Jayalalitha இருந்த 75 நாட்களும் என்னதான் நடந்தது? அப்பல்லோ மற்றும் AIIMS அறிக்கை என்ன சொல்கிறது? இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பல்லோ முதன் முதலில் விட்ட அறிக்கையில் டீஹைட்ரேஷன் காரணமாக தான் Jayalalitha அட்மிட் ஆனார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் அட்மிட் ஆன பொழுதே அவர் சுயநினைவை இழந்து இருந்தார் என்றும் நுரையீரல் அழற்சி இருந்தது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் இந்த முரண்பாடு? மேலும் அப்பல்லோ சேர்மன் ரெட்டி அவர்கள் Jayalalitha எப்பொழுது விரும்புகிறாரோ அப்பொழுது வீட்டுக்கு போகலாம் என்று டிசம்பர் முதல் வாரத்தில் சொன்னது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். இது அனைத்தும் 50 மீட்டர் ரீல் என்று தற்பொழுது தெரிய வந்துள்ளது. கடுமையான கிட்னி இன்ஃபெக்ஷன், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் அட்மிட் ஆவதற்கு முன்னர் ஒரு வாரமாகவே ஜெயலலிதாவிற்கு இருந்து வந்துள்ளது என்று AIIMS அறிக்கை சொல்கிறது. அப்படியானால் இந்த நிலையில் இருந்த ஒருவர் எதற்காக அரசு விழாவில் கலந்து கொள்கிறார்? மேலும் ஒரு மாநில முதல்வரின் உடல்நிலையை யாருமே கவனிக்கவில்லையா என்ற கேள்வியும் எழுகிறது. அப்பல்லோ ஆம்புலன்ஸ் வருவதற்கு முன்னரே அவர் சுயநினைவு இழந்த நிலையில்தான் இருந்தார் என்பது இரு அறிக்கைகளும் தெளிவாக சொல்கிறது. அப்படியானால் காலையில் விழாவில் கலந்து கொண்ட ஒருவர் திடீர் என்று சுயநினைவை ஏன் இழந்தார்? அப்படி என்னதான் ஆச்சு என்ற மிக முக்கியமான கேள்விக்கும் விடை தெரியவில்லை. அட்மிட் ஆன நாளில் இருந்தே அனைத்தும் குழாய்கள் மூலமாகவே ஜெயலலிதாவிற்கு நடந்து வந்துள்ளது. உணவு, மூச்சு, ஆக்சிஜன் போன்றவை அனைத்தும் செயற்கையாகவே அவருக்கு கொடுக்கப்பட்டு வந்தது. அப்படியானால் அதிமுகவினரும் மற்ற அறிக்கைகளும் சொன்னது போல் Jayalalitha மருத்துவமனையில் இட்லி சாப்பிட்டார், காபி குடித்தார் மற்றும் நர்சுகளுடன் ஜாலியாக உரையாடினார், ரிச்சர்ட் பீலேவிடம் கை காண்பித்தார், சிரித்தார், மக்கள் பிரச்சனைகளை பற்றி சசிகலாவிடம் கேட்டார் போன்று வந்த அனைத்து அறிக்கைகளும் பொய் என்பது தற்போது தெளிவாகி உள்ளது. மேலும் அப்பல்லோவில் இருந்த 75 நாட்களும் ஒரு நாள் கூட எழுந்து உட்காரக்கூடிய நிலையில் இல்லை என்றும் இரண்டே இரண்டு இடத்தில் மட்டும் 20 நிமிடங்கள் கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்து இருந்தார் என்றும் AIIMS அறிக்கை சொல்கிறது. அடுத்த குளறுபடி, அப்பல்லோ அறிக்கையில் Jayalalitha மருத்துவர்களோடு சைகையில் பேசினார் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் AIIMS அறிக்கையோ நோயாளிக்கு நாம் சொல்வது கேட்கிறது, ஆனால் அவரால் பேச முடியவில்லை என்றும் கால்களை அசைத்ததே இந்த 75 நாட்களில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். டிசம்பர் 3ஆம் தேதி AIIMS டாக்டர்கள் Jayalalitha சுயநினைவோடு இருந்தார் என்றும், ஆனால் முழுமையாக குணம் பெற பல வாரங்கள் அல்லது மாதங்கள் கூட ஆகலாம் என்று அவர்களது அறிக்கை சொல்கிறது. ஆனால் அதே நாளன்று அப்பல்லோ ரெட்டி சொன்ன அறிக்கை Jayalalitha விரும்பும் நாளில் அவர் வீடு திரும்பலாம் என்றும் நார்மலான உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னதும் மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புகிறது. இதே போல அக்டோபர் 14ஆம் தேதியே அமெரிக்க மருத்துவர் ஸ்டூவர்ட் ரசல் ஜெயலலிதாவிற்கு ஆஞ்சியோகிராம் செய்யலாம் என்று முடிவெடுத்து பின்னர் அதே நாளில் உடல் தாங்காது என்று அந்த முடிவை கைவிட்டு விட்டனர். எல்லாவற்றுக்கும் மேலாக டிசம்பர் 4 அன்று மாலை ஜெயலலிதாவிற்கு இதய நிறுத்தம் ஏற்பட்டதாக AIIMS அறிக்கை சொல்கிறது. ஆனால் இதை பற்றி அப்பல்லோ அறிக்கை ஒன்றுமே சொல்லவில்லை.
டிசம்பர் 5 அன்று காலையே எக்மோ கருவி நிறுத்தப்பட்டதாகவும் இதனால் இதய துடிப்பு தாறுமாறாக சென்று விட்டதாகவும் காலை 10 மணி அளவில் மூளைச்சாவு அடைந்து விட்டதாகவும் sasikala தரப்பிடமும் மூத்த அதிகாரிகளிடமும் அப்போதைய முதல்வர் பன்னீர்செல்வத்திடமும் சொல்லப்பட்டதாக தெரிகிறது. இப்படி அப்பல்லோ AIIMS அறிக்கைகள் ஒவ்வொன்றும் வேறு வேறு விஷயங்களை சொல்வதும் கடந்த நவம்பர் டிசம்பர் மாதம் முழுவதும் Jayalalitha உடல்நிலை குறித்து சொல்லப்பட்ட அத்தனை தகவல்களும் மீடியா அறிக்கைகளும் வடிகட்டிய பொய் என்றும் தமிழக மக்களை முட்டாளாக்கி இருக்கிறார்கள் என்பதும் தெள்ளத் தெளிவாக நமக்கு புரிகிறது. இந்த 75 நாட்களும் என்ன நடந்தது என்கிற வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. எங்க Kichdy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.